வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகத்திற்கு தாய்க்கு நேரங்காலங்கள் எப்படி இருக்குது என்று கேட்டார்கள். ஜாதகருடைய பாவகம் மீன லக்கணம், அம்மாவனுடைய பாவகம் மிதுன லக்கணம். இந்த லக்கணத்துக்கு 2க்குரியவ சந்திரன் 8இலே அமர்ந்து சுயசாரம் பெற்று 8இலே அமர்ந்திருப்பதனால் 2ஆம் இடம் 8ஆம் இடத்துக்கு சென்றதாக கணக்கெடுத்து இப்பொழுது கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்த்தீர்களா என கேட்டேன். ஆமாம், 4 பல்லு பிடுங்கி புதுசாக கட்டியிருக்கிறேன் என்று சொன்னார். அதே போல் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இப்பொழுது கிடைக்கக்கூடிய நேரம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் 5ஆம் பாவகம் இப்பொழுது ஆக்டிவேட் ஆகிறது. 5ஆம் பாவகத்து அதிபதி சந்திரன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்ந்ததும், அவர் சாரம் கொடுத்தவரும் 11ஆம் இடத்திலே அமர்ந்ததும், அந்த சந்திரன் 5ஆம் பாவகத்தை பார்த்ததனால் இப்பொழுது இவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கிறது என்று கூறினேன். ஆமாம், இதுவரை குழந்தை இல்லை, அது விஷயமாக கேட்கதான் வந்தேன் என்று சொன்னார்கள். இப்பொழுது சந்திரன் 5 குரியவராக வந்து அவரும் சந்திர சாரமே வாங்கியிருக்கிறதுனால் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஒரு வேண்டுதல் வைத்து கொள்ளுங்கள். 7 வாரம் அல்லது 7 மாதத்துக்குள் குழந்தை இருப்பது உங்களுக்கு உறுதியாகிவிடும். அதாவது 2 மாதம் அல்லது 3 மாதம் கர்ப்பிணியாக வந்து விடுவார்கள் என்று கூறியிருக்கின்றேன். தொழிலை பற்றி கேட்டார்கள். இவருக்கு 10ஆம் இடத்துக்கு 9 10 என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய புதனும் 2 பேரும் சேர்ந்து இருப்பதனாலும் லக்கணாதிபதி ஆகிய இவர் குருவும் அந்த 10ஆம் பாவக ஆதிபத்தியம் பெற்று அவரும் அந்த 10ஆம் இடத்துக்கு 9 10 சேர்க்கை ஒருவரோட பார்வைகளும் சம்பந்தங்கள் வருவதனால் இவர் சொந்த தொழில்தான் செய்ய வேண்டும். இவர் 2 இடங்களில் கம்பெனி வைத்திருக்க வேண்டும். இவரிடம் 6 பேர் வேலை பார்க்க வேண்டும் என்று கூறினேன். அவர் டிவி கடை வைத்திருக்கிறார்கள். புதிய டிவி விற்பனை பண்ணுவது, சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இரண்டும் இங்கே கரூரிலே ஒன்றும் உடுமலைப்பேட்டையில் ஒன்றும் 2 கடைகள் வைத்திருக்கிறார்கள். அந்த கடையில் 3 பேர் நிர்வாகம் பார்க்குறாங்க, இந்த கடையில் 3 பேர் வேலை பார்க்குறாங்க. மொத்தம் 6 பேர்த்துக்கு அவர் சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இந்த ஜாதகருக்கு திசை ராகு திசை நடக்கிறது. 8இல் இருக்கிறதுனால், அது சாரநாதன் 8இல் இருக்கிறதுனால் இவருக்கு இடுப்பு, முதுகு, தண்டுவடம், ஆசனவாய் போன்ற இடங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க வேண்டும் என்றேன். இடுப்பில் ஜவ்வு நவந்து நரம்பை அமுத்திக்கிட்டு பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் கால் பிரச்சனையாகி, அதாவது வெரிகோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து பிசியோதெரபி மூலம் அதை சரி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதே போல் அப்பாவுக்கு கேட்டார்கள்.
இவர் அப்பாவுக்கு பார்க்கும்போது 9ஆம் இடம். 9ஆம் இடத்துக்கு இந்த சந்திரன் வந்து பாதகாதிபதியாக வந்து அவர் 3ஆம் இடமாகிய காது மூக்கு தொண்டை ஷோல்டர் என்ற இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். சாரம் கொடுத்தவரும் சந்திரனே தான். ஆக பாதகம் 3ஆம் இடத்தில் வெளிப்பட்டதனால் அப்பாவுக்கு வந்து விருச்சகமாக வருகிறது. அதுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் அந்த விருச்சகத்துக்கு பாதகாதிபதியாக வந்து அவருக்கு ஷோல்டரில் வந்து பெயின் ஏற்பட்டு கோயம்புத்தூரில் KMC ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பார்த்து இப்போ ஒரு கை வந்து சரியாக இயங்கி கொண்டிருக்கிறது. ஆக அந்த சாரம் எந்த அளவுக்கு அவருக்கு அந்த வேலைகளை செய்திருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அதே போல் அப்பாவுக்கு 12ஆம் இடத்துல ராகு சுயசாரம் பெற்று அவரும் 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஆகையினால் வந்து அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டும். பகல் தூக்கம் உங்களுக்கு உண்டு, இரவில் வந்து தூக்கம் வராது என்றேன். அவர் வந்து 4 கார்களை வந்து புது கார் வாங்கி வாடகைக்கு விட்டு கொண்டிருக்கின்றார். ஆகையினால் ஒவ்வொரு வண்டியும் வந்த உடனே பார்த்து கணக்கு வாங்கி பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு 12 மணி 1 மணி கூட ஆகிவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல் ஜாதகருடைய அம்மாவிற்கு மீண்டும் ஒரு கேள்விகள் கேட்டார்கள். ஜாதகருடைய அம்மாவுக்கு 5ஆம் இடத்துல வந்து ராகு நிற்கிறார். 5க்கு அதிபதி சுக்கிரன், அவர் வந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அவர் கேது சாரம் பெற்று கேதுவும் பாதகஸ்தானத்தில் அமர்ந்தனால் கர்ப்பப்பை இது மாதவிடாய் வந்து நின்று விட்டதா என்று கேட்டேன். ஆமாம், நின்று விட்டது என்றார்கள். 7 வருடம் ஆகியிருக்குமா நின்று அப்படின்னு கேட்டேன். தாராளமாக அதுக்கு முன்னவே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு காரணம் அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சுயசாரம் பெற்றதும் 5க்கு அதிபதியோட கேது சேர்ந்ததும் கேது வந்து சுருக்கத்தை கொடுக்கும். அவங்களுடைய அந்த பீரியட் டயத்தை வந்து அது குறைத்திருக்கிறது. அதே போல் தாயாருக்கு ஒரு நாளைக்கு 6 மாத்திரை சாப்பிட வேண்டும் என்று சொன்னேன். அதுவும் 6 மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். அதுக்கு காரணம் 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்ந்து கேது சாரம் பெற்றதனால் கேது 12 குரியனோட சேர்ந்தனால் மருந்து மாத்திரைக்கு அதிகம் செலவு பண்ண வேண்டும் என்று கூறியிருக்கின்றேன். இவ்வாறு தான் சார பலன்களை எடுக்க வேண்டும். வாழ்க நலமுடன். வணக்கம்.